சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக காசாவிற்கு வெளிநாட்டு படைகளை அனுப்பும் திட்டத்தை நிராகரிப்பதாக ஹமாஸ் தெரிவிப்பு, ஜெனினில் கொல்லப்பட்ட பலஸ்தீனியர்களுக்கு ஹமாஸ் இரங்கல், மொசாட் தலைவர் கத்தாரில் காலடி முகஞ்சுளித்த நெதன்யாகு, எந்தவொரு ஒப்பந்தத்திற்கும் பிரதமர் தயார், பென்னி ஹான்ஸ் முழு ஆதரவு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா பகுதிக்குள் வெளிநாட்டு படைகளை நுழைவதற்கான திட்டங்களை ஆதரிக்கும் எந்தவொரு அறிக்கைகளையும் நிலைப்பாடுகளையும் நிராகரிப்பதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. காசா பகுதியின் நிர்வாகம் முற்றிலும் பலஸ்தீன விவகாரம் என்றும் பலஸ்தீன மக்கள் எந்தவொரு பாதுகாப்பையும் அல்லது எந்தவொரு வெளிப்புற தீர்வுகள் அல்லது சமன்பாடுகளையும் சுமத்துவதை அனுமதிக்க மாட்டார்கள் என்று ஹமாஸ் மேலும் கூறியது. காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்கு அனைத்து அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகளும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் குழு அழைப்பு விடுத்துள்ளது. ஹமாஸ் போராளிகள் பிடித்து வைத்திருக்கும் இஸ்ரேலிய கைதிகளை விடுவிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள தனது உளவுத்துறையான மொசாட் அமைப்பின் தலைவரை இஸ்ரேல் கத்தாருக்கு அனுப்பி வைத்துள்ளது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடாத்தினர். இதில் பலர் உயிரிழந்தனர். இஸ்ரேலியர்கள் பலரை ஹமாஸ் போராளிகள் பிடித்து சென்று பிணை கைதிகளாக அடைத்து வைத்துள்ளனர். 251 பேரை ஹமாஸ் பிணை பிடித்ததாக கூறப்படுகிறது. அவர்களில் 116 பேர் காசாவில் இன்னும் உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. 42 பிணை கைதிகள் மாண்டு விட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு மத்திய கிழக்கில் போர் வெடித்தது. காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தியது. இதுவரை 38,011க்கும் அதிகமான பலஸ்தீனியர்கள் மடிந்து விட்டனர். அவர்களில் பெரும்பாலானோர் பொதுமக்கள் என்று பலஸ்தீன சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தத்துக்கு உலக நாடுகள் அழைப்பு விடுத்தும் இஸ்ரேல் தாக்குதலை தொடர்கிறது. இஸ்ரேலிய குழு ஒன்று கடந்த சில மாதங்களாக கத்தாரில் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. அதற்கு தற்போது மொசாட் தலைவர் டேவிட் பார்னியா தலைமை தாங்குவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் கத்தார் தலைநகர் தோஹாவை ஜூலை 5ஆம் தேதி சென்றடைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திரு பார்னியா கத்தார் பிரதமர் முகமது அப்துல் ரஹ்மான் அல்தானியை சந்தித்து பேசுவார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள இஸ்ரேலிய பேச்சாளர் குழுவை கத்தாருக்கு அனுப்பியதற்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் பாராட்டியுள்ளார். இந்த விவகாரத்துக்கு கூடிய விரைவில் தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்திய அதிபர் பைடன் இஸ்ரேல் எடுத்துள்ள நடவடிக்கையை வரவேற்றார். இதன் மூலம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையிலான ஒப்பந்தம் விரைவில் எட்டப்படக்கூடும் என்று அமெரிக்கா நம்பிக்கை தெரிவித்தது. இஸ்ரேலிய எதிர்க்கட்சியான தேசிய ஒற்றுமையின் தலைவர் பென்னி ஹான்ஸ் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் காசாவில் வைத்திருக்கும் இஸ்ரேலிய சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை திரும்பப் பெற வசதியாக இருக்கும் எந்தவொரு ஒப்பந்தத்துக்கும் தனது கட்சியின் ஆதரவை தெரிவித்தார். இஸ்ரேலிய ராணுவ வானொலியின்படி ஹமாசுடனான புதிய முன்மொழியப்பட்ட ஒப்பந்தத்தின் கீழ் காசாவிலிருந்து இஸ்ரேலிய கைதிகளை திருப்பித் தருவதற்கான கட்டமைப்பை பற்றி விவாதிக்க நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் பேசியதாக ஹான்ஸின் அலுவலகம் உறுதிப்படுத்தியது. அலுவலகம் ஒரு அறிக்கையில் ஹாட்ஸின் கட்சி பணைய கைதிகளை திரும்பப் பெற வழிவகுக்கும் எந்தவொரு பொறுப்பான ஒப்பந்தத்திற்கும் முழு ஆதரவை வழங்கும் என தெரிவித்துள்ளார். உடன்படிக்கை ஒப்புதலுக்கான வாக்கெடுப்புக்கு உட்படுத்தப்பட்டால் நெசட்டில் உள்ள கட்சியின் இடங்களிலிருந்து ஆதரவு வரக்கூடும் என்று அந்த அறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு அமைச்சரும் தீவிர வலதுசாரி யூத சக்தி கட்சி தலைவருமான டாமர் பென்குவிர் மற்றும் நிதியமைச்சரும் தீவிர வலதுசாரி மத சியோனிச கட்சியின் தலைவருமான பெசலல் ஸ்மோட்ரிச் ஆகியோரின் புதுப்பிக்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கு மத்தியில் ஹான்ஸின் நிலைப்பாடு வந்துள்ளது. ஹமாசுடன் ஏதேனும் உடன்பாடு எட்டப்பட்டால் நெதன்யாகுவின் அரசாங்கத்திலிருந்து விலகுவதாக இருவரும் பலமுறை அச்சுறுத்தியுள்ளனர். மேலும் டெல் அவிவ் மற்றும் ஹமாஸ் இடையேயான மறைமுக பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளதாக உத்தியோகபூர்வ இஸ்ரேலிய அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. இது கைதி பரிமாற்றம் மற்றும் காசாவில் போர் நிறுத்தம் ஆகியவற்றை மையமாக கொண்டுள்ளது. இந்த முன்னேற்றங்களின் வெளிச்சத்தில் இஸ்ரேலின் புலனாய்வு அமைப்பான மொசாட்டின் தலைவர் டேவிட் பர்னியா கத்தாரின் தோஹாவுக்கு சென்று கைதி பரிமாற்றம் மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தரகு செய்யும் மத்தியஸ்தர்களுடன் சந்தித்தார். வெள்ளிக்கிழமை நிலவரப்படி இஸ்ரேலோ அல்லது ஹமாஸோ அல்லது மத்தியஸ்தர்களோ பலஸ்தீனிய இயக்கத்தின் பதிலை வெளியிடவில்லை. இது மத்தியஸ்தர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு புதன்கிழமை இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் ஜெனினில் இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்ட நீதியுள்ள தியாகிகளுக்கு இரங்கல் தெரிவிப்பதாக ஹமாஸ் குழு கூறியுள்ளது. காசா, ஜெனின் மற்றும் துல்ஹெரேம் ஆகிய இடங்களில் நடந்து வரும் ஆக்கிரமிப்பு குற்றங்கள் நமது பலஸ்தீன மக்களின் விருப்பத்தை உடைப்பதில் வெற்றி பெறாது என்று டெலிகிராமில் ஒரு அறிக்கையில் ஹமாஸ் கூறியுள்ளது. சர்வதேச சமூகம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை தங்களது பொறுப்புகளில் நிற்கவும் நடந்து கொண்டிருக்கும் குற்றங்களை தடுக்க தெளிவான முடிவுகளை எடுக்கவும் ஹமாஸ் போராளி குழுக்கள் அழைப்பு விடுத்துள்ளன. பலஸ்தீன சுகாதார அமைச்சகத்தின்படி நகரின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் குறைந்தது 7 பேர் கொல்லப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மேற்கு கரையின் ஜெனினில் இஸ்ரேலிய தாக்குதல் நடத்தியதற்கு பழிவாங்குவதாக பலஸ்தீன குழு உறுதிப்படுத்தியுள்ளது. காசாவில் ஆயுதமேந்திய பிரிவுகளின் தளர்வான குழுவான மக்கள் எதிர்ப்பு குழுக்கள் ஜெனினில் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்ட 7 பேருக்கு இரங்கல் தெரிவித்தும் பழிவாங்குவதாக உறுதியளித்தும் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. கோழைத்தனமான படுகொலைகள் மற்றும் இஸ்ரேலின் விரிவாக்கம் எங்கள் மக்கள் மற்றும் அவர்களின் எதிர்ப்பாளர்களின் விருப்பத்தை உடைக்காது, மேலும் அவை பலஸ்தீனத்தின் அனைத்து பகுதிகளிலும் எரியும் புரட்சி மற்றும் எதிர்ப்பின் தீயை அணைக்காது என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. PRC இஸ்ரேலிய படைகள் அவர்களின் அதிகரித்து வரும் குற்றங்களுக்கான விலையை செலுத்தும், மேலும் இந்த குற்றங்கள் தியாகங்களை பொருட்படுத்தாமல் ஒரு தரமான மற்றும் அளவு அதிகரிப்புடன் எதிர்கொள்ளப்படும் என்று கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.